Hi students, welcome to Muppadai Defence Academy. நம்ம தொடரி டெஸ்ட் பேட்சோடைய குரூப் டிக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்சோடைய பன்னெண்டாவது டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் ரிலீஸ் பண்ணுறோம், சரிங்களா? இப்போ இது ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச். யூடியூப்பில் மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். இதோடைய கொஸ்டினுடைய பிடிஎஃப் வந்து கீழே இருக்கும். இது பார்ட் டூ போயிட்டு இருக்குது. இதோடைய ரெண்டாவது டெஸ்ட் தான். மொத்தமாக பன்னெண்டாவது டெஸ்ட் நம்ம பார்க்குறோம். நான் அதிலே சொல்லியிருந்தேன், போன டெஸ்ட்டில் யாரெல்லாம் அவங்களுடைய மார்க்கு லிஸ்ட் பண்ணுறீங்களோ அவங்களுடைய பேரை சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த டெஸ்ட்லையும் எல்லாரும் டெஸ்ட் எழுதி உங்களுடைய மார்க்கை வந்து கமெண்ட் செக்ஷனில் உங்கள் நேமோட மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ போன பதினோராவது டெஸ்ட்டில் யாரெல்லாம் வந்து உங்களுடைய நேம் மென்ஷன் பண்ண பார்க்கலாமா? ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வனிதா எம் இருபத்தி ஏழு மார்க் எடுத்திருக்காங்க. செல்லக்கிளி இருபத்தி நாலு மார்க் எடுத்திருக்காங்க. எக்ஸாம் அட்டன் பண்ண முடியல, ஓப்பன் ஆகலைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, வரும். ஓகேங்களா? இன்னொரு டைம் ட்ரை பண்ணுங்க. கே அபிநயா இருபத்தஞ்சு மார்க்கு. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா குட் மார்னிங் சார். வளர்மதி இருபத்தி ரெண்டு மார்க். ஓகேங்களா? இதெல்லாம் ஆவரேஜான மார்க் தான், இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணும். கார்த்திகா இருபத்தி எட்டு மார்க். ஓகேங்களா? இதே மாதிரி இந்த டெஸ்ட்டுக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க, எல்லாருமே டெஸ்ட் எழுதி உங்களுடைய மார்க் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மொத்தம் ஐம்பது கொஷின்ஸ் இருக்குது. இந்த டாபிக்ல வந்து சயின்ஸு, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரீசனிங் இருக்கும். ஓகேங்களா? லாஸ்ட் பேஜில் உங்களுக்கு பிடிஎஃப் இருக்கும், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. Thank you.